திருவண்ணாமலை மாவட்டம் Cheyyar அருகே மழை வெள்ள நீரில் மூழ்கி சுமார் 200 ஏக்கர் நெற்பயிர் அழுகி சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஃபெஞ்சல் புயல் கனமழை காரணமாக செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதன் துணை கால்வாய்களின் மூலம் 100க்கும் மேற்பட்ட ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வெளியேறி வருகிறது. அந்த வகையில் அனக்காவூர் ஏரியும் நிரம்பியுள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளால் உபரிநீர் கால்வாயில் தண்ணீர் செல்ல முடியாமல் கால்வாய் கரைகளை உடைத்துக் கொண்டு நெல் நடவு செய்துள்ள வயல்களை தண்ணீர் மூழ்கடித்துள்ளது. இதனால் கால்வாயை தூர்வார வேண்டும் என்றும் வேளாண் அதிகாரிகள் பார்வையிட்டு பாதிப்புகளை கணக்கிட்டு உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லா பேங்க்லயும் லோன் வேணுமான்னு கேக்குறாங்க. ஆனா அப்ளை பண்ணா லோனே கிடைக்க மாட்டேங்குது. பர்சனல் லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
மழை இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சு ஏரி கோடி போயிட்டு மொத்த தண்ணியும் கேணி மேலேயே பிறந்து போச்சு. அதனால் பயிர் வச்சது பூரா அழுகி போச்சு. அந்த ஏரி தண்ணி கோடி போகிற தண்ணி பூரா ஒரு வாய்க்காலில் வரும். அது அந்த வாய்க்கால் வந்து ரொம்ப ஆக்கிரமிச்சு சின்ன வாய்க்கால் ஆகி போச்சு. சின்ன அகலமாக இருக்கும்போது மொத்த தண்ணி அந்த வாய்க்கால் தான் போகும். இப்போ அது ஆக்கிரமிச்சு போது சின்ன வாய்க்காலாக போச்சு.
மழை அதிகமாக வந்ததுனால இங்கே காவா 30 அடி அகலம் காவா இருந்துச்சு அகலம். இப்போ அவங்கவுங்க கேணி அப்படியே கொடி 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 அந்த 30 அடி அகலத்தை குஞ்சு போச்சு. இப்போ மீறி 5 அடி அகலம் தான் இருக்குது. 30 அடி அகலம் இருந்தால் தண்ணி நல்லா போயிட்டு இருக்கும். இப்போ அந்த 5 அடி அகலம் இருக்கிறதுனால மொத்த தண்ணியும் கேணியில் வந்து பாஞ்சிச்சு. பாஞ்சதுனால மொத்தம் விவசாய நிலம் ஒரு மொத்தம் ஒன்று விடாமல் மொத்தம் அழிஞ்சு போச்சு. விவசாய நிலமே கெட்டு போச்சு. வாழ்வாதாரம் ரொம்ப கெட்டு போச்சு.